அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம பருப்போட கோதுமை ரவை சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் வந்து நான் அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் கடலைப்பருப்பு, இதோட கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உளுத்தம்பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணு பருப்பையும் நம்ம ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பருப்பை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். கூடவே இதில் நாலு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பருப்பு வரமிளகா ஊறி இப்போ கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து இங்கே இன்னொரு பேசினில் நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து கோதுமை ரவை அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோதுமை ரவையும் நம்ம நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கோ கோதுமை ரவையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது பாருங்கள். நம்மளோட பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா கோதுமை ரவையும் நம்ம ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் எடுத்து இப்போ இது ரெண்டுமே நல்லா ஊறி இருக்குது. எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின வரமிளகாயை சேர்த்தாச்சு. இதோட கூடவே நம்ம வந்து பருப்பை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தான் நம்ம வந்து உள்ளே சேர்க்கணும். தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு எல்லாத்தையும் தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு, அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் வந்து நம்ம இதில் மஞ்சள் பொடி, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கோதுமை ரவையை சேர்க்க போகிறோம். கோதுமை ரவையில் வந்து ஆல்ரெடி நல்லா ஊறி தண்ணியோடு நல்லா ஊறி இருக்குது. அதை வந்து இப்போ நான் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக தான் இந்த மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுற வேண்டாம். அதனால் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மாவை வந்து அரைச்சி பாருங்கள், நல்லா ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிட்டோம். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அடை ப்ரிப்பேர் பண்ணுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணி விடாமல் பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ வந்து நான் ஃபுல்லாக ரெடி பண்ண போகிறதில்ல. எங்களுக்கு இப்போதைக்கு தேவையான மாவை மட்டும் பாருங்கள், நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக பாருங்கள் கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் நல்லா உரித்து அதையும் வந்து நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான். நீங்கள் வெங்காயம் கொத்தமல்லிலாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு சாதாரண தோசையாக கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இதில் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி பண்ணுறேன். இப்போ இது ரெண்டுமே சேர்த்தனால ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நம்ம வந்து ரெடியாக வச்சிட்டோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே வந்து நம்ம அடை மாதிரி விட்டுக்கலாம். லைட்டாக அப்படியே வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகி வரட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம், நல்லா ரெடியாகட்டும். அடை ப்ரிப்பேர் பண்ணும்போது பாருங்கள், நடுவில் இந்த மாதிரி தோசை துடுப்பு வச்சு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி ஹோல்ஸாக போட்டுட்டு அதுலேயும் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படி செய்கிறது மூலமாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா ரோஸ்ட்டாக வரும். ரொம்ப எண்ணெய் விடணும்னு இல்லை, லேசாக ஒவ்வொரு ட்ராப் மட்டும் எல்லா ஓட்டையிலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போடலாம். ஒரு சைடு வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகணும், மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட அடை ரொம்பவே சூப்பராக நல்லா அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் மொறு மொறுன்னு பார்த்தாலே தெரியுது பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. அடுத்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ அடுத்த சைடும் ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். சுட சுட இந்த ரெசிபியை சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். கோதுமை ரவை அடை பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு. அந்த சின்ன வெங்காயம், அந்த கொத்தமல்லி, அந்த பருப்பெல்லாம் போட்டு அரைச்ச அந்த க்ரன்ச்சினஸ், இது எல்லாத்தோட நீங்கள் வந்து அந்த கோதுமை ரவை அடையை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தி, ரொம்பவே டயட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரெசிபி. டயட்டில் இருக்கவங்களுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சாதாரணமாக நம்ம கோதுமை ரவையில் ரெசிபி பண்ணால் உப்புமா அந்த மாதிரிலாம் பண்ணால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் தோசை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இது கோதுமை ரவையில் பண்ணதுனே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம மீதி எல்லா மாவுக்குமே அடை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். சைட் டிஷ்க்கு நாங்கள் இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ணியிருக்கோம். ரெண்டோட காம்போ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் கோதுமை ரவையை வச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.